குரூப் நண்பர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நம்ம கன்சல்டிங் பாருங்க, புது வரவு Alto, Maruti Suzuki Alto 2005 and 6 model. FC வந்து பார்த்தீங்களா 2027 வரையிலும் எஃப்சி வந்து கரண்டில் இருக்குது. லெதர் சீட்டு, ஏசி டைப்புங்க. வண்டி வந்து இன்ஜின் குவாலிட்டியாக இருக்கும். பாருங்கள், பாடி லைன்லாம் நல்லா தெளிவாக இருக்கும். மைலேஜு பக்காவாக. வண்டி பாடி லைன் தெளிவாக இருக்கும். சீட் கவர் எல்லாமே நீட்னஸாக இருக்கும். பயனியர் ஸ்பீக்கர்ஸ், ஆடியோ சிஸ்டம் எல்லாமே வந்துடும். மேலே வந்து பார்த்தீங்களா எக்ஸ்ட்ரா ஃபீடிங்ஸ்லேருந்து எல்லாமே ஒரிஜினாலிட்டியாக இருக்கும். ஆல்டோலாம் இன்றைக்கி வந்து கரண்டில் எஃப்சி இருக்கிறது 70-80,000 ரூபா போட்டிருக்காங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்களா வெரி ஃபைனல் 68,000 ரூபாய்க்கு கிடைக்கும். ஐடியா கிரையும் கூப்பிடுங்க. மைலேஜ் 20 வருதுங்க. வண்டி வந்து ஒரிஜினாலிட்டியாக இருக்கும். ஒரு ஃபேமிலிக்கு வந்து கச்சிதமான வண்டி. வண்டி வந்து பார்த்தீங்களா அட்டா.